அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, சிலர் வாழ்க்கையில் அதிகம் ஏமாறுவது ஏன்? ரொம்ப ஏமாறுறவங்களாவே இருக்காங்களே, காரணம் என்ன? என் வாழ்க்கையில் நிறைய பேர் என்னை ஏமாத்துறாங்க, தொடர்ந்து நான் ஏமாந்துட்டே இருக்கிறேன். ஏன் இந்த மாதிரி மனுஷங்க என் வாழ்க்கையில் வர்றாங்க? நான் பூர்வ ஜென்மத்தில் செய்த பாவத்தினுடைய விளைவு தானே அதெல்லாம்? இதெல்லாம் கர்ம வினைகளால் ஏற்படுகிறதா? காரணம் இல்லாமல் உனக்கு இது நிகழாது அப்படின்னு என்னோடய குரு சொல்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போன ஜென்மத்தில் அவர்களுடைய சொத்தையோ இல்லை பொருளையோ திருடியிருந்தேன்னா அவங்க இந்த ஜென்மத்தில் என்னுடைய பொருளை திருடுவாங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க. அதாவதுங்க, இந்த பூர்வ ஜென்ம கர்ம வினையினால் இது வருகிறது அப்படின்ற அந்த கான்செப்டை தூக்கி ஒரு பழைய குப்பைத்தொட்டியில் போடுங்க. ஏனென்றால் இது உங்களோட வாழ்க்கையினோட வளர்ச்சிக்கு அது சுத்தமாக உதவாது. ஏன் அதுவும் பழைய குப்பைத்தொட்டியில் தூக்கி போடுங்கன்னு நான் சொல்கிறேன்றதை இந்த வீடியோவினுடைய இறுதியில் நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அதாவதுங்க, ஏமாளிக்கும் அறிவாளிக்கும் 90% அவனுடைய அறிவு ஒரே விதத்தில் தான் இயங்குகிறது. அதில் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஒரு 10% வித்தியாசம் மட்டுமே. ஏமாளி ஏன் ஏமாளியாக இருக்கின்றான், அறிவாளி ஏன் அறிவாளியாக இருக்கின்றான் அப்படின்றத இந்த வெறும் 10% வித்தியாசம்தான் முடிவு செய்கிறது. அந்த முடிவு என்ன அப்படின்றதையும் அந்த வித்தியாசம் என்னன்றதை புரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்குள்ளே நீங்கள் என்ன மாற்றத்தை செய்து கொள்ள வேண்டும் என்ற ஞானம் கிடைத்துவிடும். சரிங்களா? இதுதான் உங்களுக்கு வாழ்க்கையை நீங்கள் எவ்வாறு வளப்படுத்திக் கொள்வது, மாற்றிக்கொள்வதுன்ற ஞானத்தை கொடுக்கும். இப்போது முதல்ல மனுஷனோட சுபாவம் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்குங்க. எல்லா மனிதர்களும் ஏமாளியோ அறிவாளியோ முட்டாளோ யாராக இருந்தாலும் சரி, எல்லாரும் எப்படி செயல்படுறாங்க அப்படின்னு சொன்னால், தனக்கெது சரியோ, தனக்கெது நன்மையோ, தனக்கெது உண்மையோ அதை மட்டும்தான் செய்கிறாங்க. என்ன சொல்கிறேன்? தனக்கு எதை சரின்னு நம்புகிறாங்களோ, தனக்கெது நன்மைன்னு நம்புகிறாங்களோ, தனக்கெது உண்மைன்னு நம்புகிறாங்களோ அதை மட்டும்தான் 24 மணி நேரம் செய்து கொண்டிருப்பார்கள். இதில் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. இப்போது ஒருத்தன் ஒரு விஷயத்த சொல்கிறான்னு வச்சுக்கோங்க. ஏமாளி என்ன பண்ணுவான்னா அதை கேட்டுக்கொள்வான், அதை நம்பி விடுகின்றான். அறிவாளி என்ன பண்ணுறான்னா, ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொல்லும்போது இதுதான் சரி, இதுதான் நன்மை, இதுதான் உண்மைன்னு அவன் ஒரு விஷயத்தை சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அறிவாளி அதை அவன் சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்வதில்லை. அதில் அவனுக்கு கேள்வி வருகிறது, தேடல் வருகிறது. இது உண்மையிலேயே சரியா, இது உண்மையிலேயே உண்மையா, இது உண்மையிலேயே நன்மையா அப்படின்னு. அப்படிங்கும்போது அவன் யார் தனக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறாங்களோ அவனுடைய அந்த நம்பிக்கைகளை பகுத்தாராகின்றான். நம்பிக்கைங்கிறது வேற ஒன்றும் இல்லை. எதை நீங்கள் உங்களுக்கு சரியென நன்மையென உண்மையென நம்புகிறீர்களோ அதுதான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கைகளின் தொகுப்பு பேர் தான் அறிவு. அப்போது அறிவாளி என்ன பண்ணுறான்னா, ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொல்லும்போது அது உண்மையிலேயே உண்மையா, உண்மையிலேயே சரியா, உண்மையிலேயே நன்மைதானா நமக்கு அப்படின்னு அவன் ஆராய்ந்து ஒரு தெளிவடைகின்றான்.
அப்போது அவன் சொல்கிறது உண்மையிலேயே சரிதானா இல்லையாங்கிற புரிதெல்லாம் வந்துடுவான். இதுக்கு பேர் பகுத்தறிவுன்னு பேர். இந்த பகுத்தறிவு அறிவாளிக்கு உள்ளது. ஏமாளி என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே நம்பிக்கிறாங்க. அதில் எந்த விதமான ஆராய்வும் செய்வதில்லை. உண்மையிலேயே அவன் சொல்வது உண்மைதானான்னு. அதனால் அறிவாளி ஏமாறுவதில்லை. ஆனாலும் சில சமயத்தில் அறிவாளியும் ஏமாறுகிறான் அல்லது ஏமாற்றப்படுகிறான். ஆனால் அப்படி ஏமாற்றப்படும் போது மீண்டும் அவனுக்குள்ள தேடல், பகுத்தறிவுங்கிறது எப்பவுமே இருக்கிறதுனால இந்த தோல்விக்கு பிறகு அது கற்றுக் கொடுக்கும் பாடத்தை அவன் உள்வாங்கிக் கொள்கிறான் அறிவாளி. அப்போ தனக்குள் மறுபடியும் அந்த நம்பிக்கைகளை திருத்திக் கொள்கிறான். இது எது உண்மையிலேயே சரி, எது உண்மையிலேயே உண்மை, எது உண்மையிலேயே நன்மைன்னு. அப்போது இன்னொரு முறை அவன் ஏமாறுவதில்லை. ஏமாளி பாடம் கற்றுக்கொள்வதும் இல்லை. தொடர்ந்து ஒரே மாதிரியான தப்பை பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இல்லைன்னா ஒரே மாதிரியாக ஏமாறுறான் அல்லது ஏமாற்றப்படுகிறான். இவ்வளவுதான். அப்போது நீங்கள் ஏமாளியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஏமாறுறீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும்? எந்த ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொன்னாலும் அது உண்மைதானா, அது உண்மையிலேயே அது சரிதானா, உண்மையிலேயே அது நமக்கு நன்மைதானான்ற பகுத்தறிவு வேண்டும், கேள்வி ஞானம் வேண்டும். அது வந்துச்சுன்னு சொன்னாலே உங்களோட 90% பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். அப்படி ஒரு வேளை நீங்கள் பகுத்தாராய்ந்து நீங்கள் செய்த ஒரு முடிவு மறுபடியும் உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தையோ மறுபடியும் உங்களுக்கு கொண்டு போய் ஒரு ஏமாறுதலை செய்துன்னு சொன்னால் உங்களுடைய நம்பிக்கைகள் இன்னும் சரியல்ல, அதை மீண்டும் திருத்த வேண்டும் அர்த்தம். அப்போது அந்த கடந்த கால அனுபவங்கள் என்ன கற்றுக் கொடுக்குதோ அதை மறுபடியும் உள்வாங்கிட்டு அதை மறுபடியும் ஆராயுங்க. ஏன் இதை நான் உண்மையென நம்பினேன், சரியென நம்பினேன், நன்மையென நம்பினேன்? அப்போ உண்மையிலேயே எது உண்மை, சரி, நன்மைன்னு தெளிவு பிறந்துவிடும். ஏமாளிகள் வந்துங்க அதிகமாக ஏமாற்றப்படுறது ஒரு 3 விதங்களில் தான். ஒன்று, அவர்களுக்குள் ஒரு பச்சாதாபத்தை விதைத்திருப்பார்கள். யார் ஏமாத்துறாங்களோ அவங்க கஞ்சி கேட்பான், ரொம்ப வந்து மனசு உருகி, எனக்கு 1 லட்ச ரூபா கடன் வேணும், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, வாழ்க்கையில் சூசைட் பண்ணுறது தவிர வேறு வழி இல்லைன்னு ஒரே வாரத்தில் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி கடன் வாங்கிட்டு போவான். போனதோடு சரி, அதுக்கப்புறம் ஃபோனை கூட சுவிட்ச் ஆஃப் பண்ணி விட்ருவான். நூற்று கணக்கில் நீங்கள் கால் பண்ணி அவனை கேட்டிங்கன்னா கூட ஒரு சில சமயத்தில் திமிரா சொல்லுவான், உன்னை யார் எனக்கு கொடுக்க சொன்னதும்பா. அப்போ என்ன அர்த்தம்? நீங்கள் அவருடைய உள்நோக்கத்தை புரிந்து கொள்ளவில்லை. அவர் எதோ, அதாவது உங்களுக்கு இப்படி ஒரு பச்சாதாபத்தை உருவாக்கி உங்களிடம் பொருள் வாங்குவது ஈஸி நம்புறாரு. அவர் யார் கிடைச்சாலும் அவர் வாங்குற ஒரு இதில் இருக்கார். பணம் எப்படியாவது வாங்கி ஆகணுங்கிறது. அதுக்காக அவர் உண்மையை சொல்வதற்கோ வெளிப்படையாக இருக்கிறதுக்கெல்லாம் அவர் தயாராக இல்லை. அப்படி இருக்கக்கூடிய மனிதர்கள் உங்களுக்குள் ஒரு பச்சாதாபத்தை உருவாக்கி அவர்கள் தனக்கு ஒரு ஆதாயத்தை தேட முயற்சி செய்கிறார்கள் உங்கள் மூலமானா, அவன் உண்மையிலேயே சரியான நபர் தானா, கொடுத்தா திரும்ப வருமா, வரலைன்னா நமக்கு என்ன நஷ்டம் அப்படிங்கிற இந்த கணக்குகளெல்லாம் பண்ணிட்டு தான் போடணும். அப்படி கொடுக்குறீங்கன்னா ஒரு அக்ரிமெண்ட் போட்டு கொடுங்க. ரெண்டாவது முறையில் என்ன பண்ணுவாங்கன்னா, அதாவது தான் சொல்வது தான் உண்மைன்னு சொல்லி ஒரு அழுத்தத்தை வந்து இந்த ஏமாளிகளிடம் வந்து ஏமாற்றுபவர்கள் வைப்பாங்க.
அரசியல்வாதி பேசுகிறத மக்கள் ஏமாந்து அவனை ஓட்டு போடுறது இல்லையா? தொடர்ந்து அவன் ஊழல் செஞ்சாலும் கடைசியில் ஒரு 1000 ரூபா நோட்டை கொடுத்துட்டு அவன் வந்து இலவசங்களை கொடுத்துட்டு அவன் எஸ்கேப் ஆகிடுறது இல்லையா? ஆனால் நான் ஒரு 1000 ரூபா கிடைச்சதே ஒரு பெரும் பாக்கியமாக நினைக்கிற மனிதர்கள் விலைவாசியில் கொன்னுறானுங்க போட்டு அப்படிங்கிறத வந்து அவன் உணர்வே இல்லை பாருங்கள். அரசியல்வாதிகளுக்கு உங்களுக்கு, அதாவது ஊழல் செய்கின்ற அரசியல்வாதிகளை சொல்கிறேன், அவர்களுக்கு உங்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. உங்களை வைத்து வியாபாரம் செய்கிறார்கள். அதனால தான் தெருவுக்கு தெரு சிலை திறந்துக்கிறான், தெருவுக்கு தெரு அவங்களோட தலைவர்களோட பேரை வைக்கிறான். எதுக்கு? உங்களுக்கு அப்படி ஒரு அபிப்பிராயத்தை பதிக்கிறான் அழுத்தமாக, நாங்கள் தான் நல்லவர்கள், நாங்கள் தான் இந்த நாட்டை காப்பாற்றுறவங்கன்னு. அதனால் மக்களும் ஏமாந்து விடுகிறார்கள், ஏமாளியாகவும் இருக்கிறார்கள். பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. அவன் எவ்வளோ அழுத்தமாக உண்மையை சொன்னாலும் அது உண்மைதானா, அது சரிதானான்ற ஆராய்வு வேண்டும். மூன்றாவது விஷயத்தில் எப்படின்னா, ஒரு பலகீனத்தை உருவாக்கியிருப்பாங்க, இல்லைன்னா ஒரு பேராசை உருவாக்கியிருப்பாங்க. இப்போது ஒரு பெண்கள்கிட்ட வந்து பலகீனப்பட்டு எத்தனையோ பேர் சொத்தை இழக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா? இல்லைன்னா பேராசை காட்டியிருப்பாங்க. 10,000 ரூபா கொடு, இந்த சீட் ஃபண்ட் கம்பெனி வந்து கேட்குறாங்க, ஆனால் மாதம் மாதம் 2,000 ரூபா வந்து அடுத்த 12 மாதம் கொடுப்பாங்க. அப்போ 24,000 ரூபா, 10,000 ரூபா போட்டீங்கன்னா 24,000 ரூபா உனக்கு திரும்ப கிடைக்கும். அவங்க ஏதோ வட்டிக்கு விட்றாங்களாம், அந்த வட்டியெல்லாம் வந்து அதில் கலெக்ஷன் பண்ணி அவங்க கொஞ்சம் எடுத்துகிட்டு உனக்கு கமிஷன் கொடுத்துருவாங்களாம். நம்ம தெருவில் நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க 3 மாதமாக 4 மாதமானோன்னே, அட 10,000 ரூபா கொடுத்தா நமக்கு வந்து 24,000 ரூபா வருதா அப்படின்னு சொல்லி டக்குன்னு பேராசைப்படுதல். அவன் எப்படி அந்த பொருளை ஜென்ரேட் பண்ணுறான், அந்த ஜென்ரேட் பண்ணுற முறை என்பது வந்து சரிதானா, அப்படி அதில் ஒரு தெளிவில்லைன்னா நாம் அந்த மாதிரியான ஒரு குழப்பமான முடிவை நம்ம எடுக்க தேவையில்லை. எப்படி அது சாத்தியம்? ஒரு 10,000 ரூபா வச்சுட்டு ஒரு 24,000 ரூபா அவன் வந்து சம்பாதிக்கிறான்னா அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு எந்த ஆராயும் இல்லை. பாருங்கள், நீங்கள் கோயம்புத்தூரில் இப்போ ரீசெண்டாக ஒரு MLM company மாதிரி ஒருத்தங்க சீட் பண்ணிட்டாங்க பாருங்கள். க்யூவில் அத்தனை ஆயிரம் பேர் நிற்கிறாங்க பாருங்கள். பேராசை விதைக்கப்பட்டிருக்கிறது, இல்லைன்னா அவர்களுக்குள் ஒரு பலகீனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். தன்னால் தன் சக்தியை கொண்டு பொருளை சம்பாதிக்க முடியாதுன்னு நம்புறவன் தான் இதில் கொண்டு போய் ஏமாறுவான். அப்போது உங்களுடைய ஏமாற்றத்துக்கு காரணம் என்ன? நீங்கள் உங்களை நம்பவில்லை. அதனால் உங்களுக்குள் ஒரு பலகீனமோ அல்லது ஒரு பேராசையோ உருவாக்கப்பட்டிருக்கிறது. அப்போது நீங்கள் பச்சாதாபத்திற்கும் அழுத்தமாக ஒருத்தன் வந்து உங்களுக்கு இதுதான் உண்மைன்னு பதிய வைக்க முயற்சி செய்தாலும் அல்லது பலகீனத்தின் அடிப்படையிலேயோ அல்லது வந்து பேராசையின் அடிப்படையிலேயோ முடிவெடுக்கக்கூடாது. காரண காரியத்தை ஆராய்ந்து இது உண்மையிலேயே சரிதானா, இவன் சொல்வது உண்மையிலேயே நன்மைதானா, உண்மையிலேயே உண்மைதானான்ற பகுத்தாராய்வு வேண்டும். அதில் உங்களுக்கு ஆராய்ந்தும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலன்னா ரிசல்ட் கிடைக்கிற வரைக்கும் பொறுமையாக இருங்க, சரிங்களா? இது 99.99% உங்களுக்கு சேதாரத்தை தவிர்த்து விடும். பகுத்தாராய பழகிட்டீங்கன்னு சொன்னாலே உங்களுக்குள் அறிவு என்பது வந்து விருத்தி அடைந்துவிடும். தெளிந்த அறிவாக இருக்கும், அது ஞானமாக மாறிவிடும். நீங்கள் கர்மவினை தான் காரணம்னு சொல்லி நீங்கள் அசைன் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இந்த பாடங்களை நீங்கள் கற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அதனால தான் சொன்னேன், பழைய குப்பை தொட்டியை பார்த்து அந்த கர்ம வினைகள் கான்செப்ட் தூக்கி போடுங்கன்னு சொல்லி. ஏன்னா இப்போ 50,000 கூட 1 லட்சம் கூட ஏமாத்திர ஜோசியர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த பரிகாரம் பண்ணணும் அந்த பூஜை பண்ணணும்னு சொல்லி. இதெல்லாம் இவன் எதுக்கு, எப்படி ஏமாறுறீங்க? இது மாதிரி தான் அந்த கர்ம வினைன்ற கான்செப்ட் கூட என்னென்னு சொன்னால் இதுதான் உண்மைன்னு உங்களுக்கு போதிக்கப்படுது.
கர்மாவுக்கு வேறு கான்செப்ட் இருக்குது, அதுக்கு வேறு விளக்கம் இருக்குது, என்னோடய உயர் பரிமாண தெய்வங்கள் சொன்னது. பட் என்னென்னா, பாடம் கற்றுக்கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உண்மையிலே ஜோதிடம் என்பது உங்கள் வழிதானா இல்லையான்றதும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து ஏமாந்துட்டே இருக்க மாட்டீங்க. உங்களுடைய ஆன்ம விருப்பப்படும் பட்சத்தில் தான் ஒரு ஜோதிடரால் நீங்கள் வழிநடத்தப்படவே முடியும். உங்களுக்கு அந்த ஒரு ஜோதிடத்தின் மேலேயே ஒரு ஜோதிடர் மேலேயே ஒரு ஆர்வம் உற்சாகம் வரும். அப்படி வந்தால் மட்டும்தான் நீங்கள் போகணும். மனுஷன் சொல்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்க கூடாது, அது பகுத்தாராய வேண்டும். இது எந்த உங்களோட அனுபவத்திலிருந்தே பகுத்தாராயலாம். எந்த அளவுக்கு ஜோதிடம் உண்மைங்கிறது உங்களுக்கு தெரிய வரும், உங்கள் வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு உண்மைன்றது. சரிங்களா? அதனால் வந்து ஏமாறுபவன் ஏமாழி அப்படிங்கிறவங்க வந்து இதன் அடிப்படையில் தான் ஏமாறுகிறார்கள். இதுதான் நீங்கள் உங்களுக்குள் செய்து கொள்ள வேண்டிய திருத்தம். திருத்தம் செஞ்சிட்டிங்கன்னா இதே ரிசல்ட் மறுபடியும் நிகழாது. அதனால் ஏமாற்றுபவர்கள் உங்களை நோக்கி வரக்கூடாதுன்னு சொல்லவே சொல்லாதீங்க. அவர்கள் வரட்டும், வந்தாலும் உங்களுக்குள் பகுத்தறிவு உள்ளவரை அவர்களால் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்குதுங்களா? இதில் வேறு ஏதாவது சந்தேகமோ கேள்விகளோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள் மற்றும் ஆலோசனைகளுக்கு என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வேணும்னா என்கிட்ட ஒரு பெய்ட் கவுன்சிலிங் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ், ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.